அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு மகத்தான அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. இந்த அமலை இப்போ கேட்டதோடு விட்டுட்டு நீங்கள் வந்து மறந்துடாதீங்க. இந்த அமல் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அமல். ஏன்னா இந்த ஒரு அமல் ரெண்டு வருடமாக நான் பின்பற்றக்கூடிய அமல். எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதை ஓதலை அப்படின்னாலே எனக்கு அன்றைக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எதையோ இழந்த மாதிரி இருக்கும். அந்த அளவு இது எனக்கு ரொம்ப பரக்கத்தான ஒரு அமலாக இருக்குது. ஏன்னா இது எனக்கு பிடித்த ஒரு ஆலிமினுடைய பயானை வந்து நான் கேட்டேன். அந்த பயானில் அவங்க சொல்லியிருந்தாங்க, ஒரு சம்பவத்தையும் சொல்லி இது ரசூல்லா எப்படி கற்றுக் கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் சொல்லும்போது அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு மூத்த ஆலிம்களுடைய பயான்கள் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அவங்களோட தான் நான் நிறைய கேட்பேன். அவங்கக்கிட்ட இருந்து நிறைய விஷயத்தை நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய சம்பவங்கள் அவங்கக்கிட்ட இருந்து தான் நான் தெரிஞ்சுக்கிறேன், இன்னும் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கேன். அதில் எனக்கு ஆர்வத்தை அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கான். அப்படி ஒரு மூத்த ஆலிமினுடைய பயானை நான் கேட்டுட்டு இருக்கும்போது தான் அவங்க இந்த அமலை சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப அழகான முறையில் சொல்லி கொடுத்தாங்க. அன்றிலிருந்து நான் இதுவரை பின்பற்றி வரக்கூடிய ஒரு அமல்ல இந்த அமலும் ஒன்று. ஏன்னா நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் ஃபஜர் டயத்தில் எனக்கு தெரிஞ்சு ஐம்பது விதமான திக்ருகளை நான் ஓதுவேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இன்னும் ஏராளமான அமல்களை நான் செய்வேன். ஃபஜர்லேயே நான் நிறைய அமல்களை நான் முடிச்சிருவேன். அப்போ தான் எனக்கு அன்றைக்கு ஒரு ராகத்தான நாளாக இருக்கும், எல்லாமே திருப்திகரமாக நடக்கிற மாதிரி தோணும். எனக்கு அன்றைக்கு செல்வத்தில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. அல்லாஹ் தஆலா பரக்கத் செஞ்சுக்கிட்டே இருப்பான். எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேலைகள்லையும் வியாபாரத்துலையும் அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வான். அன்றைக்கு ஒரு நிம்மதியான ஒரு நாளாக இருக்கும். இதை ஓதலை அப்படின்னாலே ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை இழந்த மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு முசீபத்து வந்த மாதிரி இருக்கும், எல்லாமே சரியாக நடக்கலையோ அப்படின்னு தோணும். அதனால் இந்த அமலை என்னுடைய வாழ்க்கையில் நான் ரொம்ப தொடர்படியாக நான் கடைபிடிச்சிட்டு வரக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. கட்டாயம் நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இதை ஓதுறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே உங்களுக்கு செலவாகாது. அஞ்சு நிமிஷம் கூட கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ரெண்டு நிமிடத்தில் யாராக இருந்தாலும் ஓதி முடிக்க முடியும். ஓத தெரியாதவங்க கூட ரெண்டு நிமிஷத்தில் முடிக்க முடியும். ஆனால் இதனுடைய பரக்கத்தை நீங்கள் யாருமே அறிய முடியாது. ஓதி பார்த்தவங்க மட்டும்தான் தெரிய முடியும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இன்றிலிருந்து இந்த அமலை நீங்கள் தொடங்கிக்கோங்க. இந்த அமலை எப்போ செய்யறது சரி அப்படின்னா கண்டிப்பாக சொல்வேன், ஃபஜர்ல நீங்கள் செய்யறது தான் மிக பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். நாள் முழுக்க உங்களுக்கு எல்லாத்துலேயும் அல்லாஹ் பரக்கத் செய்வான். நாள் முழுக்க நீங்கள் நேசிக்கக்கூடிய, நீங்கள் விரும்பக்கூடிய, நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். உங்களுக்கு எதிர்மறையாக எதுவுமே உங்களுக்கு நடக்காது. ஏன்னா இந்த சூறாக்கள்ல அப்படி ஒரு பாதுகாப்பு இருக்குது, அப்படி ஒரு பரக்கத்து இருக்குது, அப்படி ஒரு நிம்மதி இருக்குது, அப்படி ஒரு சந்தோஷம் இருக்குது. இதெல்லாம் கேட்குறதோட நிறுத்திடாதீங்க. தயவு செய்து இந்த அமல்களையெல்லாம் நீங்கள் கையில் எடுத்து நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. இந்த உலகம் எங்கேயோ அழிவின் பக்கம் போயிட்டுருக்கு. நம்மள பலரும் இந்த அமல்களின் மூலம் அல்லாஹ்விடத்துல நம்ம நெருங்கணும்னு சொன்னால் இந்த உலகத்திலையும் நம்ம வெற்றியாளராக இருக்க முடியும், மறு உலகத்திலையும் நம்ம வெற்றியாளராக இருக்க முடியும். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நமக்கு குறைந்த நேரம் ஆயிடுச்சு, ஷைத்தானுடைய ஆதிக்கம் அதிகமாயிருச்சு. இதுலேயும் நம்ம ஒரு அமல் செய்கிறோம் அப்படின்னா நம்ம தான் அதிர்ஷ்டசாலி. ஏன்னா ரசூல்லாவினுடைய உம்மத்துக்கு மட்டும் அல்லாஹ் தாலா ஏராளமான பரக்கத் செய்கிறான். அதில் நம்ம ஒரு சின்ன அமல் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ஏராளமான நன்மைகளை தர்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்தில் நீண்ட ஆயுள், ஒரு நாள் என்பது ரொம்ப பெரிய ஒரு நீண்ட ஒரு நாளாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு நமக்கு நேரம் குறைஞ்சிருச்சு. ஆனால் அவங்க நாள் முழுக்க செய்யக்கூடிய அமலுக்கு அல்லாஹ் என்ன கூலி தருவானோ, இந்த சின்ன உலகத்தில் ரசூல்லாவினுடைய சமூகத்தார் ஒரு சின்ன அமல் செஞ்சாங்க அப்படின்னா அந்த நாள் முழுக்க செஞ்ச அந்த நன்மையை அல்லாஹாலா நமக்கு கொடுக்குறான். சுபஹானல்லாஹ், அல்லாஹாலா எப்படிப்பட்ட கருணையாளராக இருக்கிறான் அப்படிங்கிறத பாருங்க. நம்ம எல்லோருமே சந்தோஷப்படணும், அல்லாஹுக்கு நன்றி சொல்லணும். என்ன ரசூல்லாவினுடைய சமூகத்தாரா நம்மளை அல்லாஹாலா படைச்சிருக்கிறான் அப்படின்னு கட்டாயம் அதுக்கு நன்றி சொல்லுங்க. இன்னும் ரசூல்லாவின் மீது செலவாத்து சொல்லுங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போற அமல் அப்படிதான். குறைந்த நேரத்துல அதிகமான நிறைவான பரக்கத்தையும் நிறைவான நிம்மதியையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமலாக இருக்கு. ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான், எல்லாருமே செஞ்சிடலாம். இன்னும் புதிதாக இஸ்லாத்துக்கு வந்தவங்க கூட இந்த அமலை செய்யலாம். நம்ம இன்றைக்கு பார்க்க போறது அஞ்சு சூரா, ஆறு பிஸ்மில்லா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சஹாபிக்கு கற்றுத்தந்தது. அதாவது நாங்கள் ரொம்ப வறுமையில் இருக்கோம், நாங்கள் ரொம்ப ஏழ்மையாக போய்கிட்டே இருக்கோம், அதாவது எங்களுடைய தரம் குறைந்து கொண்டே வருது, மக்களுடைய பார்வையில் எங்களுடைய கண்ணியம் போகுது, மரியாதை போகுது, கடன்கள் அதிகமாயிருச்சு, எங்களுக்கு நிம்மதி இல்லை, குடும்பத்தில் ஒரே சண்டை சச்சரவாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ரசூல்லா ஒரு சஹாபிக்கு கற்றுத்தந்தது, இதை ஓதுங்க, பணம் உங்களுடைய காலடியில் வந்து சேரும், அதே போல் நல்ல செய்திகளும் இன்னும் மதிப்பும் மரியாதையும் உண்டாகும் அப்படின்னு ரசூல்லா சொல்லி கொடுத்தது. எனவே உங்களுக்கு என்ன தேவைகள் இருந்தாலும் ஆறு பிஸ்மில்லா அஞ்சு சூரா ஓதுங்க, உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு நபி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த அமலை நீங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடி மூன்று முறை செலவாத்தும் பின்னாடி மூன்று முறை செலவாத்தும் மட்டும் நீங்கள் ஓதிக்கோங்க, அவ்வளோதான். ரொம்ப சின்ன அமல் தான். இப்போ அந்த அஞ்சு சூரா எப்படி, ஆறு பிஸ்மில்லா எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல அந்த அஞ்சு சூரா என்ன அப்படின்னா, குல் சூரா அப்படின்னு அழைக்கக்கூடிய நாலு குல் சூரா இருக்கு இல்லையா? குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத், குல் யா ஐயுஹல் காஃபிரூன். இந்த நாலு சூரா இருக்கு இல்லையா? இந்த நாலு தான் குல் சூரா. ஐந்தாவது ஒரு சூரா என்ன அப்படின்னா சூரா நஸ்ர், இதா ஜா நஸ்ருல்லாஹி. இந்த சூறாக்கள் எல்லாமே நம்ம எல்லோருக்குமே தெரியும் இல்லையா? இந்த சூறாவை தான் நீங்கள் ஆர்டராக ஓதிட்டு வரணும் அப்படிங்கிற எந்த விதமான கட்டாயமும் உங்களுக்கு கிடையாது. நீங்கள் முதல்ல குல்ஹுல்லாஹ் ஆரம்பிக்கலாம், இறுதியாக கூட நீங்கள் குல்ஹுல்லாஹ சொல்லி முடிக்கலாம். அதனால் இந்த சூறா இப்படி தான் ஆர்டராக ஓதணும் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஆனால் நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு பிஸ்மில்லா சொல்லிடணும், இறுதியாக ஒரு பிஸ்மில்லா சொல்லிடணும். இப்போ எப்படி அப்படின்னா, முதல்ல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு சமத், லம் எலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்து குல் அஊது பிரப்பின் நாஸ் ஓதுறீங்க. அடுத்தது ஃபலக் ஓதுறீங்க. இறுதியாக நீங்கள் எந்த சூறாவை ஓதுறீங்களோ அந்த சூறாவை ஓதி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஒரு பிஸ்மில்லாவை மட்டும் சொல்லுங்கள். மொத்தத்தில் அஞ்சு சூறா, நம்ம ஆறு பிஸ்மில்லா சொல்லணும். கடைசியாக ஒரு பிஸ்மில்லாவை மட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த அமல் நல்ல முறையில் நிறைவுக்கு வரும். இந்த அமலை நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. அல்ஹம்துலில்லாஹ், இது என்னோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு அமல். நான் என்றைக்குமே அந்த ஆலிமை மறக்கவே மாட்டேன். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அமலை எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு இன்று வரையும் நான் உங்களுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்கேன். அந்த அளவு இது எனக்கு ரொம்ப பிடிச்சு போன ஒரு அமல். இதை நீங்கள் ஓதி பாருங்க, அதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இது மொத்தத்தில் மூன்று விதமான தேவைகளுக்கு உபயோகமாகுது. இதை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா ஹாஜத்துக்கள் கபூல் ஆகுது, நம்முடைய பிரச்சனைகள்ல இருந்து நமக்கு தீர்வு கிடைக்குது, மூன்றாவது ரிசுக்கு பரக்கத்தா நமக்கு கிடைக்குது. இந்த மூன்று தேவைகள் தான் இப்போதைக்கு நமக்கு இருக்கக்கூடிய பெரிய தேவைகளாக இருக்குது. இந்த மூன்றுக்குள்ளே தான் நம்ம எல்லாருமே தேடுறது வந்துடும். அப்போ இந்த மூணுமே நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா நம்ம அதிர்ஷ்டசாலியாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்குது, நமக்கு ரிசுக்கையும் அல்லா தாலா பரக்கத்தாக கொடுத்துக்கிட்டே இருக்கான், நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னா கட்டாயம் நம்ம எல்லாருக்குமே அதிர்ஷ்டம் லக் அடிச்சிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். இது உண்மையாலுமே லக் அடித்த ஒரு அமல் தான் எனக்கு. கட்டாயம் நீங்களும் ஓதி பாருங்க, ரிசுக்கு பரக்கத்தாக கொட்டுங்க. இதை நான் ஓதுற அன்னைக்கெல்லாம் அல்லாஹ் தாலா செல்வத்தை எனக்கு வந்து அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருப்பான். அல்ஹம்துலில்லாஹ், நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நீங்களும் ஓதி பாருங்க. செல்வத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, கடனில் மாட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு அமலாக இருக்கும். அது மட்டுமல்ல, இதை ஓதிய நாளில் நீங்கள் எதை மனதில் நியத்து வைத்தாலும் அன்று இரவுக்குள் அது உங்கள் கைக்கு கிடைத்துவிடும். இது என்னுடைய அனுபவம். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இன்னும் இதை ஓதிய நாளில் உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. எந் எதற்காகவும் நீங்கள் அழ வேண்டிய அவசியமே இருக்காது. நீங்கள் ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம். எனவே இன்றைக்கு நம்ம ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நபியவர்கள் கற்றுக் கொடுத்த சிறந்த அமலை தான் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது ஒன்றுமே இல்லை, நம்ம சூறாக்களை ஓத போகிறோம், இறுதியாக ஒரு பிஸ்மில்லாவை எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறோம், அவ்வளோதான். இதை நம்ம ஃபஜருக்கு ஓத போகிறோம், அவ்வளோதான். இதில் பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்துட்டு இதை ஓதிய நாள் உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. எனவே இந்த ஒரு அமலை முடிச்சுட்டு எல்லா மக்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. நான் உங்கள் எல்லாருக்காகவும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.